அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போது சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போது சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போது சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போது சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்கிறது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்கிறது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்கிறது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்கிறது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா?
ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இன்ச்சு கடிக்கல.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இன்ச்சு கடிக்கல.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இன்ச்சு கடிக்கல.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இன்ச்சு கடிக்கல.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்குது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்குது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்குது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், இஞ்சி கடிக்குது.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ?
சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அம்மா பால் தூக்கி போட்டுமா? ஆ? சீக்கிரம் சீக்கிரம் தூக்கி போடு, தூக்கி போடு. போதும் சாமி, அப்புறமா விளையாடலாம்.
அம்மாக்கு டயர்டா இருக்கு, போ.
என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே. உன்னை பெத்து.